ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி தேங்கொழிஞீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேரணியாழி வெங்கதிரோன் ஒன்று எனையது தன்னேரில்லா தமிழ். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். கண்ணுதல் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுறத் தெரிந்தாய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடை சில இலக்கண வரம்பிலா மொழிபோல் என்னிடைப்பட கிடந்ததா என்னவும் படுமோ. பேரன்பு கெழுமிய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, ஆன்றவிந்து அடங்கிய தமிழ் சான்றோர்களே, தமிழ்குடி பெருமக்களே, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது நிகழ்ச்சியாக நம்முடைய அருமை தோழர் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டாவது நிகழ்ச்சியாக நடத்தி வரும் செண்பகத் தமிழரங்கின் சார்பில் நடத்தி வருவது நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. மிகப்பெரிய ஒரு வெல்விழியாக, அதாவது சவாலாக ஏற்று மிகு மிகுந்த இடர்பாட்டுக்கிடையில் மிகவும் சிறப்பாக நடத்தி வருகின்றார். அனைவருக்கும் எனது அம்மா அன்பார்ந்த நன்றி வணக்கமும் கூட. நம் அருமை தமிழ்மொழி ஓர் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்ததாக சொல்லுவார்கள். ஐம்பதினாயிரம் ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் என்றெல்லாம் பாவலர் அவர்கள் பாடுவார்கள். அவ்வளவு சிறப்பும் செழுமையும் சிறப்பும் வாய்ந்த அந்த தமிழ் பத்து பாட்டு, எட்டு தொகை, கழக இலக்கிய நூல்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேறு எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெரும் சிறப்பு நம்முடைய தமிழ் மொழிக்கு வாய்த்திருக்கின்றது. ஆனாலும் அந்த தமிழ் மொழி நாளடைவிலே கழக காலத்தில் அடைந்த வளர்ச்சி பின்பு பைய பைய களப்பிரர் காலத்திலும் அயல்நாட்டவர் படையெடுப்பாலும் முகலாயர் ஆட்சி வருகைக்கு பின்னும் விசயநகர ஆட்சிக்கு பின்னும் பல்வேறு வகையிலே அவைகள் தொய்வடைந்து நலிவடைந்தது மட்டுமல்லாமல் தொடர்ந்தாற்போன்று ஆரியர்களின் ஒரு சூழ்ச்சியினால் இந்த தமிழ் மொழி பல்வேறு வகையால் சிதைக்கப்பட்டு மணிப்பிரவாள நடையிலே ஆக்கப்பட்டது. அந்த வகையிலே பின்னாடி நம்முடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டு வாக்கிலே நம்முடைய காலத்திலே வள்ளலார் தோன்றினார், அருட்பா பாடினார், அயோத்திதாச பண்டிதர் நல்ல தமிழிலே எழுதினார், பாரதியார் நல்ல நன்கு நல்ல தமிழிலே எழுதினார், சிந்து பாடல்களெல்லாம் எழுதினார். அந்த வகையிலே பல்வேறு வகையிலே வளர்ச்சி அடைந்து பின்னரே அது மறைமலை அடிகள் அவர்கள் வித்து ஊன்றி நன்கா வளர்ச்சியை பாவாணர் காலத்திலே வளர்ச்சி அடைந்து தமிழ்கென பிறந்து தமிழ்கென வளர்ந்து தமிழ்கென பயின்று தமிழ்கென பயிற்றி தமிழ்கென வாழும் தமிழே வாழி என்று பாவேந்தர் அவர்கள் பாவாணர் அவர்களை பற்றி சொல்லுவார்கள். அஞ்சாம் மறைமலையும் ஆர்வுரச பாவேந்தும் துஞ்சா வியனறியர் தூய்தமிழ் பாவாணரும் எம் நெஞ்சம் உணர்ந்து உணர்வு நெடுமாறி பெய்தனரால் எஞ்சியீர் பகைவீர் இனியம் என ஆர்த்தனமே என்று அந்த பாடல்கள் எல்லாம் கூறும். அந்த வகையில் இறுதியாக தனித்தமிழுக்காக பெரிய வளர்ச்சியை கொண்டு மக்களிடையே சென்று சேர்த்தவர் நம்முடைய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தென்மொழி ஆசிரியர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் சேலம் மாவட்டத்திலே சமுத்திரத்திலே பிறந்தவர். மிகச்சிறந்த கலியிளமை காலத்திலே அவர் மிகச்சிறந்த அந்த பா எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவராக விளங்கினார் என்பது மட்டுமல்லாமல் இவர் பாவேந்தரை பற்றி ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். தம்மனை நினையான் தமிழ் நினைந்து இருந்தான், தம்மக்கள் காவான் தமிழ் காத்து இருந்தான், மும்மை பொழுதும் முத்தமிழ் மொழிக்கென தம்மை தந்தான் தம் வாழ்வு இழந்தான், எது பைந்தமிழுக்கு ஏற்ற விளைக்கும் என்றே கருதி இசைத்த பேரியால் குன்றானாவும் கொதித்த நெஞ்சுமாய் வானமும் அதிர முழங்கிய வள்ளிடி காண வேங்கை கனல்தெரு களிறு என்றெல்லாம் பாவலர் ஏற அவர்கள் பாவேந்தரை பாடுவார்கள். அதே பாவேந்தர் அவர்கள் இவரை பற்றி மிக இளமை காலத்திலேயே பெருஞ்சித்தாருடைய இளமை காலத்திலே பாடுகின்றார். கள்ளம் எப்படி அப்படி கடுகளவும் இல்லாத நெஞ்சினார், முக்கணிகள் எப்படி அப்படி போன்ற முத்தமிழின் மேல் அன்பர், குள்ளம் எப்படி அப்படி இல்லா பெரும் கொள்கை உடையார், குறைகடல் எப்படி அப்படி குணநிறை துறை மாணிக்கனார், வெள்ளம் எப்படி அப்படி செந்தமிழ் சொல்பெருக்கு ஏற மேன்மை எப்படி அப்படி பட்டதோர் நடையில் தம் அல்ல நல்ல உள்ளம் எப்படி அப்படி உயர்தமிழ் நூல்தான் கொய்யா கனியே என்று பாவலரேறு அவர்களை பற்றி மிக சிறப்பான முறையிலே அவர்கள் பாடுவார்கள். இந்த பாவலரேறு அவர்கள் இந்த மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நாட்டிற்காகவும் தன்னுடைய எதுவரை என் மூச்சு இயங்குகின்றதோ, எதுவரை எம் உடல் மண் தோயுமோ, எதுவரை எம் மனம் நினைவலை எழுப்புமோ, அதுவரை மொழியின் ஆர்ப்பு அடங்காது நரைபிழி தீந்தமிழ் நலம் கருதுகையில் சிறையின் கதவுகள் என் செய்யும் என்பை என் செய்யும் எம்மை என்று சொல்லுவார். அது மட்டுமல்லாமல் என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன் என்று அந்த மொழிக்காகவும் நாட்டிற்காகவும் கெஞ்சுவதில்லை பிறர்வால், அவற்றை கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்று தன்னுடைய தென்மொழி ஏட்டிலே அந்த முகப்பு பாடலாகவே தன்னுடைய கொள்கை என்னவென்று அதை விவரிக்கின்றார். அந்த வகையிலே அவருடைய உள்ளத்திலே அந்த மொழி இனம் நாடு என்று என்று இருந்தாலும் அந்த அவைகளுக்குள்ளேயே அடங்குவதாக அந்த பொதுமை நலம் சார்ந்த பாடல்கள் நிறைய பாடியிருக்கிறார். நிறைய கழக காலத்துக்கு இணையான பாடல்களும் பாடியிருக்கிறார். சிந்து பாடல்கள் பாடியிருக்கின்றார். நிறைய பாடல்கள் பல்வேறு வகையான யாப்புகளிலே பாடியிருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது நமக்கெல்லாம் ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். பொதுவாக மக்களுக்கு என்ன, தன்னுடைய புகழுக்கு புகழ் வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். வானமென்னும் வீதியிலே வளைய வரும் உலகம், வளைய வரும் உலகினிலே வாழ்ந்திருக்கும் உயிர்கள், வாழ்ந்திருக்கும் உயிர்களிலே வளர்ந்த உயிர் மக்கள், வளர்ந்த உயிர் மக்களிலே வந்து பிறந்தோம் நாம், வந்துயிர்த்த பெருமை எண்ணி ஆடுக ஊஞ்சல், இந்த வானவேளி பரப்பினிலே ஆடுக ஊஞ்சல், இந்த வானவேளி பரப்பினிலே ஆடுக ஊஞ்சல். பேரறிவின் உயிர்குலத்தில் பிறந்து விட்டோ நாமோ, பிறந்துவிட்ட பெருமை ஒன்றே பேசிட போதாது, பேசிடத்தான் வேண்டுமேனில் பெரும்புகழும் வேண்டும், பெரும்புகழும் வேண்டுமேனில் பெருஞ்செயலை செய்வோம், பெருஞ்செயலை செய்ய எண்ணி ஆடுக ஊஞ்சல், இந்த பேரண்ட வீதியிலே ஆடுக ஊஞ்சல், இந்த பேரண்ட வீதியிலே ஆடுக ஊஞ்சல். இவ்வாறாக நமக்கு புகழ் சேர வேண்டுமென்றால் கடுமையாக பாடுபட வேண்டும், இந்த உலகத்திற்கு பாடுபட வேண்டும் என்கின்ற வகையிலே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்வதோடு நாம் நூலை படிக்க காரணமே மக்களுக்கு பகிர்ந்து உண்டு வாழ வேண்டும் என்ற செய்தியிலே ஐயா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஏராளமான படைப்புகளை இந்த தமிழ் இலக்கியத்திலே அவர்கள் பொதுமை நலத்திற்காக அவர் படைத்திருக்கின்ற பாடல்கள், புறநானூற்றிலே ஒரு பாடல் வரும், மிக அருமையான பாடல். உண்பது நாழி உடுப்பது இரண்டே, பிறவும் எல்லாம் ஓரொக்குமே, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்ற வகையிலே அந்த மக்கள் நாம் இறந்துபடுவதற்கு முன் முன்பாகவே நாம் செயல்களை செல்வத்து பயன் யாது என்றால் அவைகள் வந்து நாம் இறக்கப்படுவதற்கு முன்பாகவே நாம் கொடுத்து மக்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும். அதுதான் அவர்களுக்கு சிறப்பு தருமை ஒழிய சேர்த்து வைத்துக் கொண்டு பொருள்களுக்கு எந்த வகையான சிறப்பும் இல்லை என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலே பாவலரேறு அவர்கள் அதே கருத்தை ஒட்டி புறநானூற்று நடையிலே நூறாசிரியர் சொல் சொல்லுகின்றார். ஒரு ஒரு பாடல், குன்றம் பொடித்து, குன்றம் பொடித்து, அதாவது பெரிய மலையை பொடித்து உடைச்சி கீழே வயலாக ஆக்கினாலும், கடல் போன்று நீரையெல்லாம் பாய்ச்சினாலும், வான ஊர்தியிலே இருந்து விதைகளை தெளித்து அவைகளை வந்து விளைவித்தாலும் நாம் சாப்பிடுவது ஒரு வாய்தான், ஒரு வயிறுதான், இரண்டு வேளைதான். ஆக இருக்கின்ற பொழுதே உங்களுடைய செல்வத்தை மக்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று ஐயா அவர்களும் கூறுகிறார்கள். குன்றம் பொடித்து குறைகடல் பாய்ச்சி எந்திர கொழுவின் ராப்பகல் உழுது வான ஊர்தி மேல்நிலை நின்று அமைப்புற வித்தி வளப்புற விளையினும் குலப்பெரும் அளவுரு வாயே உண்பது ஒரு பொழுது அளவு ஒரு வயிறே ஒரு நாள் இரு பொழுது அளவே எஞ்சியது இன்னவர்க்கு இவ்வளவு எனுமுன் துஞ்சியர் எவரும் தோன்றிலாதாரே இருக்கு நாள் இருக்குக பெருக்கமுற்றவர் சுருக்கமுற்றார்க்கே என்று ஐயா அவர்கள் பாடுகிறார்கள். அந்த ஐயா அவர்களுக்கு அவர் அவர் உள்ளத்தில் அவ்வளவு வகையான பொதுமை நலம் சார்ந்ததனாலே அவர் தன்னை பற்றியே சொல்லுவார். அன்பிலே மழை தண்ணீர், அறிவிலே பெருநெருப்பு, ஆற்றலில் சூறைக்காற்று, பெரும் தென்பிலே மாமலை, தெளிவிலே நீர்நிலை, திரிதலில் வானப்பறவை, என்பிலே நல் உறுதி, இயல்பிலே தமிழ் உணர்வு, எண்ணத்தில் தமிழர் மேன்மை, வரும் துன்பிலே துணிந்த மனம், துயிலிலே விழித்த நிலை, துவளாத வாழ்வு என் வாழ்வு. ஐயா என்னங்க ஐயா படிச்சிருக்கிறீங்க? படிப்பா? படிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. பட்டம் என் மூக்குப்பி, பதவி என் கால் தூசு, பாராட்டு என் காது குறும்பி, திட்டமுடன் செய்வேன், தீர முடிவு செய்வேன், தேர்ந்ததனை முடிவு செய்வேன், வரும் கட்டாயம் பேசுவேன், கருத்தை பரிமாறுவேன், கடுகளவும் பகை கொள்ளேனே என்று தன்னை பற்றி இந்த மக்களுக்கு பாடுபட வேண்டும் என்கின்ற அந்த பொதுவை நோக்கு நோக்கிலே ஐயா அவர்கள் சொல்கின்றார்கள். பொதுவாகவே அவர் பொது உடைமை பற்றி சொல்கின்ற பொழுது இந்த உலகமெல்லாம் நீர் பொது, நிலம் பொது, நெடுவான் வெளி பொது, நீர் பொது, நிலம் பொது, நெடுவான் வெளி பொது, ஞாயிறும் நிலவதும் பொதுவே, ஊர் பொது, உயிர் பொது, உயிருடற்கு ஆகிடும் உணவெனும் பல்வகை பொதுவே, ஏர்பொது, இவற்றின் எவ்வகை விரிவும் எல்லாருக்கும் பொது பொதுவே, பார்பொது, சீர்பொது, பல்வகை பொருள் பொது, படு பகுத்தலும் வெகுத்தலும் ஏனோ என்று சொல்கின்றார். ஒவ்வொரு வகையிலும் சொல்கின்ற பொழுது எந்த பாடலை பாடினாலும் அதில் தமிழ் நலமும் பொதுமை நலமும் விரைவி இருக்கும். அப்படி பாடுகின்ற பொழுது வானம் கருத்தது, முகிலும் பொழிந்தது, மழை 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 மேனி நனைந்தது, குளங்கள் நிறைந்தன மழை மழை என்று சொல்கின்ற பாடலிலே கூட இறுதியிலே இறங்கிய நீர்ச்சரம் இறங்கிய நீர்ச்சரம் ஏழையின் கண்ணீர் மழை மழை மழை, அது மக்களுடைய கண்ணீராலே பொழிகிறது. இறங்கிய நீர்ச்சரம் ஏழையின் கண்ணீர் மழை மழை மழை, உறங்கிய உலகம் உயிர்த்து எழுந்தது மழை மழை மழை. இந்த உலகமானது இந்த மழையினாலே செழிப்படைகிறது என்கிற செய்திகள்லாம் அந்த மழை பாடலிலே ஐயா அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் சொல்லுகின்றார் அவர்கள், அந்த நகரத்திலே அந்த சாலையின் ஓரத்திலே ஒரு குருடன், ஒரு ஏழை படுத்துக்கொண்டு இரவல் செய்கிறான். ஐயா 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 அம்மா அம்மா என்று கடு செய்கிறான். அந்த நகரத்திலே முழுக்க முடுக்கமான உள்ள அந்த ஓரத்து வீதியிலே அந்த மூலையிலே படுத்து கிடக்கின்றான், கதறுகிறான், கத்துகிறான். அந்த வழியிலே நிறைய நகருக்கு போகின்ற பெண்களும் ஆண்களும் பணக்காரர்களும் செல்வர்களும் எல்லாம் அந்த கையில் கொடை பிடித்து கொண்டு பட்டுச்சேலை கட்டி கொண்டு போகிறார்கள். அப்பொழுது அந்த காட்சியை பாருங்கள்.
சாலையின் ஓரத்திலே ஓடும் சாக்கடை நாற்றம் என் மூக்கை துளைத்திட காலை விரைந்து வைத்தேன். இரு கண்கள் இழந்தவன் கத்தி புரண்டனன் மாலை பொழுதனவே. பெருமக்கள் கூடம் இரு பக்கத்திலும் கடும் வேலை முடித்த வகை என வீடு திரும்பியவாறு இருந்தார் அந்த சாலையின் ஓரத்திலே, அந்த சாலையின் ஓரத்திலே. கத்தி புரண்டழுதான் ஒரு காசு கொடுப்பவர் யாரும் இல்லை, பலர் செத்து கொண்டே இருக்க இந்த செல்வத்தினை அந்த இன்பத்தினை சிலர் எத்தி திருடுவதேன். இதை ஏன் என்று கேட்டிட நான் என்று கூறிட பத்தில் ஒருவர் உண்டோ? இதை பார்த்திருந்தேன் கண்டு வார்த்தில் ஏற்றி நின்றேன் அந்த சாலையின் ஓரத்திலே. பட்டில் உடை உடுத்தி இளம் பாவையோரோடு மேவி சிரிப்பதும் வட்டி கணக்கை எண்ணி சிலர் வாங்குவதும் உடல் வீங்குவதும் சிலர் பெட்டியின் திறவு கொத்தை தொட்டு பார்ப்பதும் இன்பம் சேர்ப்பதும் கூடை தட்டி நடப்பதுமாய். கூடையை தட்டிக்கிட்டு போகிறாங்கல்ல செல்வந்தர்கள்லாம். கையில் பணம் இருக்குதா, சாவி இருக்குதா, பத்திரமா இருக்குதா, அந்த நகை வாங்கணும், போகணும், வரணும், பட்டு சேலை வாங்க வேண்டும் என்று அந்த செல்வந்தர்கள்லாம் அந்த இடுப்பை தொட்டு பார்த்து கொண்டு அந்த பெண்கள்லாம் போகிற காட்சியை சொல்கின்றார். பட்டில் உடை உடுத்தி இளம் பாவையரோடலில் மேவி சிரிப்பது வட்டி கணக்கை எண்ணி சிலர் வாங்குவதும் உடல் வீங்குவதும் சிலர் பெட்டியின் திறவு கொத்தை தொட்டு பார்ப்பதும் இன்பம் சேர்ப்பதும் கூடை தட்டி நடப்பதுமாய் சென்றிருந்தார் பலர் கண்டு நின்றேன் அந்த சாலையின் ஓரத்திலே என்று இதுக்கு என்ன தீர்வுகள் என்று கேட்கின்றார். தப்பித்தவறிய மாந்தனாய் பிறந்தவன் ஒப்புக்கு வாழ்கிறான் உலகில். நாம் எல்லாம் அவன் வினை விதித்திருக்கான் ஐயா, அவன் வினை வினை செய்தவன், அவனுக்கு விதி அப்படி தான். அவன் ஏழையாகவே இருந்து சாக வேண்டும். அவனுக்கு எந்த வகையான இதுவும் அவனுக்கு நடக்க கூடாது. அவனோட விதி அப்படி. ஆக விதி விதிப்படித்தான் நடக்கும். எனவே வந்து அவன் போக்கில் விட்டுடுங்க என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் இதுக்கு ஒரு காலம் கட்டாயம் வரும் என்று சொல்கின்றார்கள். தப்பித்தவறிய மாந்தனாய் பிறந்தவன் ஒப்புக்கு வாழ்கிறான் உலகில், கொஞ்சம் உப்புக்கும் விடிவில்லை வாழ்வில். அவன் வாழ்வில் வெறும் வெப்புக்கு பேசிய மேலுக்கு பூசிய தப்புக்கு பூட்டிடுவீர்கள், சரிதான் என நாட்டிடுவீர்கள், சரிதான் என நாட்டிடுவீர்கள். காலுக்கு செருப்பின்றி கையில் ஓர் காசின்றி மேலுக்கு துணையின்றி வாழ்வான், உடல் தோலுக்கு காப்பின்றி நோவான் நொந்து சாவான். ஆவின் பாலுக்கு தேன் விட்டு பருப்புக்கு நெய் விட்டு காலுக்கு மெத்தை கேட்பீர்கள், அவன் கதையினை சொத்தை என்பீர்கள், அவன் கதையினை சொத்தை என்பீர்கள். படுக்கைக்கு பாயின்றி பதுங்கவும் குடிலின்றி கடுக்கின்ற வயிற்றுக்கு கஞ்சி கொஞ்சம் கொடுக்கவே புகழ்ந்துமை கெஞ்சி மிக அஞ்சி குளிர் நடுக்கிடும் கைபோர்த்து முடக்கிடுமே சோர்த்து ஒடுங்கியவாறு உயிர் தேய்ப்பான், தெரு ஓரங்களில் உயிர் சாய்ப்பான், தெரு ஓரங்களில் உயிர் சாய்ப்பான்.
வாட்டமுற்றிருப்பவர் வாழ்க்கையில் நொந்தவர் கூட்டமெல்லாம் ஒன்று சேரும், இந்த ஈட்டமெல்லாம் என்ன நேரும், இந்த ஊட்டமும் பொதுவாக்கி உழைப்பையும் பொதுவாக்கி தேட்டமெல்லாம் வகுத்தியும் அந்த தீமைகளும் அடி சாயும், அந்த தீமைகளும் அடி சாயும். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறார். இந்த மதம் எனும் பேய்பிடியில் சிக்கியிருக்கின்ற மட மடாதிபதிகள், கொழுத்த செல்வர்கள், இவர்களெல்லாம் எப்படி இந்த பெண்களோடு தெரிந்து கொண்டு தன்னுடைய கமுக்கமான வாழ்க்கை நடத்தி கொண்டு எப்படி மக்களை ஏற்றி சுரண்டி வாழ்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். மாடன கொடுத்து மரம் என குந்தி மக்களும் மனைவியும் இன்றி நல்ல மாண்புய ஒழுங்கதும் குன்றி மயக்காடன சடைகள் களிரென்ன தொந்தி கனிப்பானை வகையோடோ நல்ல காற்றமை துளவும் ஒரு வீடு தன்னில் வீடென கூறி விரிசடை கடவுள் வியங்கதை நாள்தோறும் பேசி நல்ல வாழ்வில மக்களை ஏசி வெறும் கூடன உடலை கூறுவர் தமக்கு குருக்கள் என்னும் பெயர் சூட்டி பலர் குவிந்தனர் மதந்தனை காட்டி. உழைப்போர்க்கெல்லாம் ஒவ்வொரு மடமும் ஒவ்வொரு பீடமும் தந்து நல்ல உணவது உடைகளும் தந்து அவர் அழைப்போராகில் அனைவரும் அவர் போல் ஆயிரம் பூக்களை கொய்து நாலு அருமுறை பூசைகள் செய்து நன்கு பிழைப்பாரன்றோ பெரும்பேர் இன்ப பிற உலகெய்துவரன்றோ தம் பிறப்பினை அறுப்பாரன்றோ. இதை உழைப்போர் எல்லாம் உணருவராகில் உயிர் பெறுமா மதம் இங்கே, அதற்குழைப்பது அவரவர் பங்கு. இப்படி இந்த ஏழை மக்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒவ்வொரு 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 வீடு கொடுத்து ஒவ்வொரு இடம் கொடுத்து ஒவ்வொரு தமிழ் அந்த தமிழ் மொழியிலே அந்த இறைவனை வாழ்த்தி வணங்குகின்ற வேலை செய்தோம் என்றால் நமக்கு ஏன் இந்த தொல்லைகள் ஏற்படுகின்றது, ஏற்பட போகிறது என்று சொல்கின்றார். அடுத்ததாக சாதி இழிவுகளை, பொது உடைமை என்கிறது எல்லா வகையான சாதி சாதி ஒழித்திடல் நன்று, நல்ல தமிழ் வளர்த்த மற்றொன்று பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி தொடங்குவதில்லை என்று பாதி சொல்வது போன்று நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி அவற்றில் கூட சாதி என்னும் தள்ளுபடி நமக்கு சாதி என்னும் படி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி எப்படி தெரிதுபடி என்றெல்லாம் அந்த பாவேந்தர் கூறுவார்கள். அந்த வகையிலே நாம் எல்லாம் இன்னும் பள்ளென்போம் பறை என்போம் நாட்டார் என்போம் பழிதன்னை எண்ணாமல் வண்ணார் என்போம் பிள்ளை என்போம் முதலி என்போம் நாய்க்கர் என்போம் பிழை நாணாது அருந்ததியர் படையாள் என்போம் எள்ளல் செய்து இழிக்கின்றோம் தாழ்விக்கின்றோம் எண்ணுங்கள் நம்மை தமிழர் என்கின்றோமா குள்ள மனப்பான்மை இது மட்டும் கூசுங்கள் நாணுங்கள் தமிழ்நாட்டோரே என்று ஐயா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த வகையிலே நிறைய பாடல் பாடியிருக்கின்ற வகையில பார்க்க போனால் அவர் வந்து உள்ளம் விழுந்ததா தூக்கி நிறுத்தடா, உடலம் சோர்ந்ததா மேலும் வருத்தடா, கள்ள மாந்தராம் கயவர் நடுவிலே கடுமை உழைப்படா மகிழ்ச்சி முடிவிலே சொல்கின்றார்கள். அறுவடை செய்கிறார்கள், அறுவடை செய்கிறார்கள், இங்கு அறுவடை செய்கிறார்கள். திருவடை யாமலே திண்ணையில் வீதியில், தெருவோர சாக்கடை புழக்கடை நடுவினில், எருவடை குழிகளில் ஈக்களாய் புழுக்களாய் இறக்காமல் மொய்க்கின்ற ஏழ்மையை சொல்லியே அறுவடை செய்கிறார்கள், இங்கே அறுவடை செய்கிறார்கள். மாருக்கு துணையின்றி வாடிடும் பெண்டிர், மானத்தை காவாத வெறுமேனி தோள்கள், ஊருக்கொன்றாய் சிலையை மாருக்கு துணையின்றி வாடிடும் பெண்டிர், மானத்தை காவாத வெறுமேனி தோள்கள் என்றெல்லாம் பாடல் பாடிவிட்டு, வெட்ட வெளியிலோ வீதி விளிம்பிலோ கொட்டு மழையிலோ கொளுத்து வெயிலிலோ சாக்கடையோடு சாக்கடையாக நாய்களோடு நாய்களாக கொட்டிய இலைகளை குடைந்தவாறாக வாயுக்கும் வயிறுக்கும் போராடிச்சாகும் உருவமும் மாந்த உருவமே, உருவமும் மாந்த உருவமே. படிக்கின்றோம் சொல்கிறார், கேட்கின்றார், படிக்கிறோம், அதை போன்று நாம் பின்பற்றுகின்றோமா? எதுக்கு தம்பி படிப்பு? பண்பு இல்லாத படிப்பு எதற்கு என்று சொல்கின்றார். ஒன்றே குலம் என உறக்க படிக்கின்றோம், மன்றினில் மேடையில் வான்பட முழக்குவோம். ஒன்றே குலம் என உறக்க படிக்கின்றோம், மன்றினில் மேடையில் வான்பட முழக்குவோம். என்றைக்காகிலும் எவ்விடத்தாகிலும் நின்றதன் பொருளை நினைத்திருப்போமா? படிப்பு எதற்கு தம்பி? கடைப்பிடிப்பதற்கா பீற்றுவதற்கா? என்ன எழுதினும் என்ன பேசினும் ஏழைக்கொரு பயன் சேர்ந்ததா? அவன் எரியும் சாப்பணி தீர்ந்ததா? செம்பொன்னை உருக்கினோம் புதுமை பெருக்கினோம் பொதுமை மலர்ந்ததா? இல்லையே, ஒரு புரட்சிதான் அதன் எல்லையே. தென்னை காய்த்தது மாவும் பழுத்தது தென்னீர் வயல் பயர் சாய்த்தது நல்ல தேட்டமும் நாள்தோறும் வாய்த்தது. இன்னும் சின்னம் சிறியவர் பெண்ணம் பெரிய நாள் சீரழியும் நிலை தொடர்ந்ததே, மன செருப்புடன் சேர்ந்து படர்ந்ததே என்று சொல்கின்றார். அது மட்டுமல்லாமல் பொதுமை உலகம் என்றால் எப்படி நடக்க வேண்டும்? ஒரு தாய் நிலம், ஒரு தாய் நிலம், ஒரு தாய் நிலம். அந்த இதில் பாவேந்தர் பாடுவார் இல்லையா, கொலை கொடுவாள் என கேட்டால் கொடியோர் செயலார். ஒரு தாய் நிலம் ஒரு தாய் மொழி உருவம் நிறம் ஒன்றே வாழு உரிமை தனி அன்றே எனில் கருதாய் உடன் பிறந்தோர் பலர் கண்ணீர் விடல் அன்றோ அவர் கவலை அறலன்றோ. மனைகள் பல எடுப்பார் தெரு மண்ணில் புரள்வதுவோ உளம் அருகே குலைவதுவோ நாம் புனைதற்கு உடை தருவார் என்று புழுதி புழுவாய் புருள்வதுவோ உடல் புழுதி படிவதுவோ.
அதாவது இப்பொழுது நகரத்திலே நிறைய பிச்சைக்காரர்கள், இரவலர்கள்லாம் தோன்றிக் கொண்டு நிறைய இருக்கிறாங்க. எந்த காலத்திலும் தீர்வு தந்த நம் நாட்டில் அரசு அதுக்கு தீர்வு காணாமலே இருக்கின்றது. வந்து கேட்கிறான், கெஞ்சுகின்றான். நாம் போ என்கிறோம், கையில் காசு இல்லைங்கிறோம், போ என்கிறோம், விரட்டிங்கிறோம், அடுத்து வேறு வேறு ஆளை பாருங்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இருக்கிறது கொடுங்க என்றெல்லாம் பாவலர் அவர்கள். உன் கையில் என்ன இருக்குதோ அதை கொடு. அவனுக்கு அது தெரியாது. அரசாங்கம் தான் இதுக்கெல்லாம் விடிவு சொல்லணும். அவனுக்கு வந்து யார் கேட்கணும் யார் கேட்கக்கூடாது என்ன எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தேவை பசிக்கு உணவு, அதுக்காக காசு கேட்குறான், பிச்சை கேட்குறான். ஆக அதனால தான் சொல்லுகிறாரு, நல்லவனோ இல்லை பொல்லாதவனோ நாணம் விட்டே உன்னை இறக்கின்றான், மானம் துறக்கின்றான். தம்பி இல்லை எண்ணாதே தொல்லை எண்ணாதே, இருப்பதில் ஒரு துளி எடுத்துக்கொடு, இது சரி இது தவறனோ ஆய்வை விடு. குருடனோ நொண்டியோ கூனோ கிழமோ கூசிடாமல் உன்னை கேட்கின்றான், வாழ வேட்கின்றான். தம்பி திருடன் எண்ணாதே தீயன் எண்ணாதே, தேய்ந்திடாதே இருப்பதில் ஒரு குடு, இது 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 சரியனோ ஆய்வை விடு. நோயனோ பேயனோ நோஞ்சனோ தடியனோ நூறு பேர் கை நடுவில் ஏந்துகின்றான், உயிர் காந்துகின்றான். தம்பி போய்வா என்பதும் புகழும் உன் அறிவதும் புன்மொழி என்று அறிகுவாய். கொடை பெரிது இது பொய் இது மெய் எனும் எடை செறிது. பொய்யனோ மெய்யனோ போலியோ காலியோ போக்கின்றி வந்து கை நீட்டுகின்றான், பல்லை காட்டுகின்றான். தம்பி வெய்ய உரைப்பதும் வேண்டி மறைப்பதும் விரும்பு தகாதன கொடை விரும்பு, பல வினையில் இது ஒரு சிறு துரும்பு என்றெல்லாம் ஐயா அவர்கள் ஐயா இரவலர் கேட்கின்றது கொடுங்கள் என்று அவனை வந்து அவன் வெருட்ட வேண்டாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பாவேந்தர் சொல்லுவார், ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான்னு சொல்லிவிட்டு இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள எந்த மக்கள் துயின்றிருந்தார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஐயா பாவலர் அவர்களும் ஏடெடுக்கின்றாய் தூவலை எடுத்தாய் எந்த பாடலை எழுதிட நினைத்தாய், காடுடுக்கின்ற ஓர் இந்நில வேனிலின் காட்சி ஐயா நரும் கார்தலும் ஆட்சியா, கோடுடுக்கின்ற பூந்துணரின் அழகையா, கூடிட பாடிடும் பாடிடும் குயில்களின் இசையா, ஓடெடுக்கின்ற ஓர் ஏழையை பாவல உயர்த்துகின்ற நல் பாடலை பாடுவா என்று ஐயா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு பாடல் சொல்லுகின்றார். எண்பத்தி அருமையான பாடல் சொல்கிறார். என்னவென்றால், நம்பி கிடக்குது தம்பி உன்னை நாடு நம்பி கிடக்குது, நீ உயர்ந்தவனாக வர வேண்டுமென்றால், நல்லவனாக நம் மக்களுடைய வளம் பெற வளம் பெற வேண்டுமென்றால் நீ இந்த மக்களுக்காக நல்லது செய்து செய் என்று சொல்கிறார். நம்பி கிடக்குது நாடு தம்பி, நம்பி கிடக்குது நாடு, உன்னை நம்பி கிடக்குது நாடு, வெறும் நலத்தினை செய்திடுவாயென நாளும் நம்பி கிடக்குது நாடு தம்பி, நம்பி கிடக்குது நாடு.
கும்பிக்கில்லாதொரு கூட்டம் மேல் கூரையில்லாமலே வாழ்வதும் எண்ணி வெம்பி கிடந்திடும் நெஞ்சம் இதை வேரோடு சாய்த்திட போரிடுவாயென நம்பி கிடக்குது நாடு, தம்பி நம்பி கிடக்குது நாடு. துப்பின்றி வாழ்ந்திடுவோர்கள் கேட்கும் துணிவின்றி நொந்துக நீர் விடுவோர்கள், உப்பின்றி கூடின்றி சாவார் உன்னை ஒப்படை தங்கு புறப்படுவாயென நம்பி கிடக்குது நாடு, தம்பி நம்பி கிடக்குது நாடு. ஒவ்வொரு நாளும் நினைப்பாய் நொடி ஓய்வின்றி உடல் பொருள் ஆவியும் ஈவாய், கவ்விட்டடாயிருள் நாட்டை செங்கதிரென தோன்றி ஒளி தருவாய் என நம்பி கிடக்குது நாடு, உன்னை நம்பி கிடக்குது நாடு. உன் கல்வி உன்னறி ஊற்று உன் உழைப்பும் முயற்சியும் வாழ்க்கையும் அன்னார் புன்னிலை மாய்ந்திடல் வேண்டும் என புத்துணர்வோடு ஒத்தெழுவாய் என நம்பி கிடக்குது நாடு, நம்பி கிடக்குது நாடு. இறுதியாக பாவலரேறு அவர்கள் உலகில் பல்வேறு செயல்களாக இருந்தால் கூட கசப்பும் இனிப்பும் கலந்து கிடக்கும், கள்ளமும் உள்ளமும் மலர்ந்து தோன்றும், பசப்பு நயப்பும் பார்த்து பழகு பதற்றப்படாதே, சில பகையும் நகைக்கும் நட்பும் கடுக்கும் பயன் மறவாதே, உயர்வு தாழ்வும் உறழ்ந்து கிடக்கும், உண்மையும் பொய்யும் ஒன்றாய் தெரியும், பயிரும் களையும் பயனால் தெளிய பல்லிழிக்காதே, சில பழத்தில் கசக்கும் காயில் இனிக்கும் பார்வை போதாதே, பார்வை போதாதே என்றெல்லாம் பாவலர் அவர்கள் சொல்வார்கள். அவருடைய பாடலிலே மிகச்சிறந்த உலகத் தமிழர்கள் உலகெல்லாம் பறந்தனர், ஒண்டமிழ் தாயினை உலாவர விட்டனர், திண்மை உளத்தோடு தீந்தமிழ் பரப்பினர், தீமைகள் அகன்ற என்று ஊதடா சங்கம், தீமைகள் மாய்ந்தது என்று ஊதடா சங்கம் என்று ஐயா அவர்கள் பாடுவது மட்டுமல்லாமல், மேடும் பள்ளமும் உலகில் எதிரும் மிரளும் மனமும் தோன்றும் புதிரும் நாடும் நகரும் இடையில் உள்ளன நடுக்கம் கொள்ளாதே, உன் நலமும் வளமும் துணியில் உள்ளன மயங்கி விடாதே, தமிழத்தம்பி நல்ல தம்பி தமிழ் படிப்பானாம் தூய தமிழ் படிப்பானாம், தமிழத்தம்பி நல்ல தம்பி தமிழ் வளர்ப்பானாம் என்று அந்த சின்னஞ்சிறிய சிறுவனுக்காக பாடு பாடுகின்றார்கள். அந்த வகையிலே பாவலரேறு பெருஞ்சித்தனார் ஐயா அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு பொது உடைமை மலர வேண்டும் என்றால் அந்த எண்ணங்கள் முதலில் கற்றறிஞர்களிடம் அந்த எண்ணம் எண்ணங்கள் தோன்றி அதை மக்களிடம் கொண்டு சென்று பொதுமக்களிடம் கொண்டு சென்று தன்னு தன்னை ஈகப்படுத்தி கொண்டு அது மக்களுக்காக அந்த சொல்லிலும் செயலிலும் பேச்சிலும் அதை இது பண்ணி கொண்டு நல்ல அவர்களை அந்த மக்களிடம் பயன் சேர சேருவதற்கு சேருவதற்கு இணங்க நான் அவர்களை ஒத்துழைத்து அந்த மக்கள் வழியாக அந்த பயனை பயன் பெற்று இந்த மக்களுக்கும் வளர வேண்டும் என்று அவர்கள் வாழ்த்தி அவர்கள் நிறைய ஏராளமான நூற்றுக்கணக்கான பாடல்கள் பாடியிருக்கின்றார். நம்ம அன்புடைய தமிழறிஞர்கள் அனைவரும் யாரும் எல்லாரும் இந்த தமிழ் உணர்வு பாடல்களை எல்லாம் செவியில் ஏற்று பாடல்களை பாடி நெஞ்சில் நெஞ்சிலே இருத்தி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.